ஓம் மோஷிகவாகனமோதகஹஸ்த சாமலகர்ணவிலம்பிதசூத்ரக வாமனரூபமகேஸ்வரபுத்திர விக்னவிநாயக பாத நமஸ்தே. ஓம் ஆயி ஆனந்தவல்லி அமிர்தகலதரி ஆதிசக்தி மகம் மாயே மாயஸ்படிகமனே மாமதங்கே ஷடங்கி ஞானார்த்த பரிமலநயகரீ நாதவிந்து தாரிணி நாதாந்த தர்ப்பணகரீம் ஸ்ரீம் பீஜமந்திரஸ்வரூபிணீம் அம்பா நமோஸ்துதே. அதாவது பாண்டவர்களுடைய மகாபாரத இதிகாசத்தில் ஒரு முக்கியமானது இந்த 12 ராசிக்காரர்களுடைய நிலைமை எப்படி இருக்குது. அடாடா, எல்லாருக்குமே பொதுவாக ஒன்று சொல்ல போகிறீங்களா அப்படின்னா சொல்லுங்க அம்மா. அதாவது ஒரு நாள் தடாகத்தில் போய் திரௌபதா தேவி போயிட்டு நீராடிட்டு சிவ பூஜைக்காக ஜலம் எடுத்துட்டு வரும்பொழுது அந்த தடாகத்து வழியாக ஒரே ஒரு பாரிஜாத மலர் வந்தது. அந்த பாரிஜாத மலரை பார்த்து, ஆஹா, நமக்கு இந்த மாதிரி இந்த பாரிஜாத மலர் கிடச்சிடுத்தே, இந்த மாதிரி நிறைய இருந்த சிவபூஜைக்கு யூஸ் ஆகுமே. சரி, அப்படியே கரையேறி நடந்து வரும்பொழுது பீமராஜா எதிரில் வராரு. திரௌபதாதேவி, மகாராஜா, இந்த மாதிரி பாரிஜாத மலர் இந்த தடாகத்தில் ஒன்றே ஒன்று வந்தது, இந்த மாதிரி நிறைய இருந்தால் சிவபூஜைக்கு பயனுள்ளதாக இருக்குமேன்னு. சரி ஆகட்டும் அப்படி நான் போய் எடுத்துன்னு வரேன் பாரிஜாத மலரை அப்படின்னுட்டு கிளம்பினார். இப்படி கிளம்பும் பொழுது மனசில் நினச்சிட்டே போகிறார், எப்படி அடாடா, திரௌபதாதேவி முதல் முதல் நம்மளை பார்த்து இந்த பாரிஜாத மலர் வேணும்னு முதல் முதல் கேட்டாங்களே, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேட்டது இதுதானே கேட்டாங்க அப்படின்னு ஒரு ரொம்ப ஒரு மனசில் எதிர்பார்ப்போட இன்னொரு பக்கம் அந்த காற்று வழியாக நடந்து போகும்போது உள்ளுக்குள்ளார ஒரு கோபம், அப்படி அங்கே இருக்கிற சிங்கத்தை தூக்கி அப்படி போடுவார், யானையை தூக்கி அப்படி போடுவார். தூக்கி எதிரில் பிரம்மாண்டமான குறுக்க ஏதாவது விருட்சம் இருந்ததுன்னா அந்த மரத்தை அப்படி தள்ளுவார். அந்த மரம் அப்படியே சாயும். 400-500 வருஷம் மரம். இந்த காட்டை அதம் பண்ணின்னு போகிறார். யார்? பீமராஜா. என்ன மனசில், நம்மளை இட்டு வந்து இந்த மாதிரி காட்டில் உட்கார வச்சுட்டாலே அந்த துரியோதனன் அப்படின்ற ஒரு கோபம், கடுமையான கோபம். அந்த காடே ரணப்பிரளயகரமாகுது. இவர் போனது பாரிஜாத மலர் எடுத்து வர்றதுக்கு. ஆனால் போகிற வழியில் என்ன பண்ணிட்டு போகிறாரு? காட்டையே தும்சம் பண்ணின்னு போகிறாரு. அடாடா இப்படி இருக்கே சூழ்நிலை அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த வழியில் ஒரு வயதான குரங்கு, அந்த குரங்கு அழகாக உட்காந்துட்டுருக்கு, ஜம்முன்னு ஓரமாக உட்காந்துட்டுருக்கு. பீமராஜாவுக்கு ஒரு வல்லமை என்னென்னா, கீழே எறும்பு படைகள் வரிசையாக போச்சுன்னா அந்த எறும்புக்கு துன்பம் ஏற்படாமல் யுத்தம் பண்ணுவார் பீமராஜா. அப்படி ஏற்பட்ட கெட்டிக்காரர். கீழே ஏதாவது ஜீவராசிகள் போனால் நாம் என்ன பண்ணிடுறோம்? மெரிச்சிடுறோம். ஆனால் அந்த இடத்துல பீமராஜா மெரிக்க மாட்டார். அந்த ஜீவராசிகளை போகிற பாதையை தொந்தரவு பண்ணாத யுத்தம் பண்ணுவார். அப்படி வரும்பொழுது ஒரு குறுக்கே இந்த வால் ஒன்று குறுக்க இருந்தது. இந்த வால் அப்படி குறுக்க பார்த்தார். ஆஹா, அப்படி திரும்பி பார்த்தா வயதான குரங்கு. இந்த குரங்க, இந்த வால் ஏன் குறுக்க இருக்குது, அதை எடுத்து ஓரமாக எடுத்து வச்சுக்கோ உங்க வாலை அப்படின்றார். நானே வயசாகிட்டம்பா, முடிஞ்சால் நீயே எடுத்து ஓரமாக வை அப்படின்றார் வந்திருக்கிற ஒரு ஆஞ்சநேயர். அப்படின்னு உடனே இவர் என்ன பண்ணுறார், பீமராஜா ஒரு விரல் ஆள்காட்டி விரலால் அப்படி தள்ளுறார். யாரை? அந்த வாலை நவுத்துறார், நவரலை. சரி, ஒரு கையால் தூக்கி ஓரமாக வைக்கலன்னு அவர் 10,000 யானை பலம் பெற்றவராச்சே பீமாசேனன். அவர் அப்படி கையால் அப்படி தூக்கினான்னா தூக்க முடியல. சரி, கதையை கீழே வச்சார், ரெண்டு கையால் தூக்குனார், தூக்க முடியல. ஓரமாக வாலை எடுத்து வைக்கிறதுக்கு. சரி, 10,000 யானை பலத்தையும் யூஸ் பண்ணுவோன்னு யூஸ் பண்ணி அந்த வாலை தூக்குறாரு, தூக்கவே முடியல. உடனே அந்த வயதான குரங்கண்டை வந்து, நீங்கள் பிரம்மாவா, மகாவிஷ்ணுவா, ருத்ரனா, தேவர்களா, ஒன்றுமே புரியல, இந்த வாலை என்னால் எடுத்து ஓரமாக வைக்க முடியல அப்படின்னும் பொழுது, சரி நீ யாரப்பா இவ்வளோ பெரிய காட்டை அதம் பண்ணின்னு வர்ற? நான் பல கோடி கற்ப கோடி காலமாக இந்த காட்டில் தபம் பண்ணின்னு இருக்கேன், நீ இந்த காட்டையே ஒரு சின்ன பின்னமாக்கிட்டியே, என்ன நீ யார், எங்கேருந்து வர, எதுக்காக போகிற? நான் போகிறது இந்த பாரிஜாத மலரை மாதிரி நிறைய மலர்கள் வேணும். ஆஹா, இந்த பாரிஜாத மலர் தேவலோகத்தில் இருக்கே, இவன் நேராக அங்கேயே சண்டைக்கு போயிடுவோம் போல இருக்குது தேவேந்திரன்கிட்டன்னு புரிஞ்சுக்கிறார் ஆஞ்சநேயர்.
அப்படி நீ யாரப்பா? நான் தர்மராஜாவனுடைய அடுத்தவன் தம்பி பீமசேனன் என் பேர். ஆஹா, பாண்டவர்களா நீங்கள்? ஆமாம். பாண்டவனுடைய புதல்வனா? ஆமாம், நான் தான் பீமன் அப்படின்னாரு. அப்புறம் அந்த வயதான குரங்கு ரூபமாக இருந்தவர் பிரத்யக்ஷமாக ஆஞ்சநேயராக தரிசனம் கொடுக்குறார். அப்படி தரிசனம் கொடுக்கும் பொழுது சொல்கிறார், இந்த கோபத்தோடு நீ போனீன்னா தேவலோகம் என்ன ஆவறது? இந்த சண்டை பத்தாதுன்னு அந்த சண்டை வேறு பெருசாக கொண்டு வந்துடுவோம் போல இருக்க அப்படின்னுட்டு சமாதானம் சொல்லி கோவப்படாத அப்படின்னுட்டு ஒரு வரம் கொடுக்குறார். உன்னுடைய கதையில் நான் உட்காந்துக்கிறேன். எந்த கதையில் அவர் வச்சிருக்கிறார கதை பெரிய அடி கொடுத்தா தூள் தூளாக போயிடும் பூமியே, அந்த மாதிரி ஒரு கதை. அந்த கதையில் நான் உட்காந்துக்கிறேன், நீ ஒரு அடி அடிக்கும்போது நானும் சேர்த்து எதிரி ஒரு அடி அடிக்கிறேன் அப்படின்னுட்டு வரம் கொடுக்குறார். ஒரு வரம். மற்றொரு வரம், அர்ஜுனனுடைய கொடியில் நான் உட்கார்ந்து எல்லா அஸ்திரங்களையும் செயலிழக்க வைக்கிறேன், வெற்றியை தேடித் தருகிறேன் என்று வரம் தராரு. அதுக்கப்புறமேல் ராமனுடைய பக்தியினால் நிறைய பாரிஜாத மலர்களை அந்த பீமசேனன்ட்ட கொடுத்து சமாதானம் பண்ணி திருப்பி அனுப்பினார். இப்போ எப்படி இருக்குது தெரியுமா? 12 ராசிக்கு இந்த காட்டை அதம் பண்ணின்னு போனான் பாரு யார்? பீமசேனன். இந்த கொரோனாவிலிருந்து அப்படின்னா யார்? இப்போ எல்லாருக்குமே குரோர்பதியிலிருந்து அன்றாடம் வாழ்க்கையில் ஜீவிதம் பண்ணின்னு இருக்கிற அத்தனை குடிமக்களுக்கும் அந்த மக்கள் எல்லாருக்குமே இப்பொழுது அந்த பொருளாதாரம் என்பது அப்படியே தலைகீழ திருப்பி போட்டுட்டு இன்னமும் அதிலேருந்து மீண்டு வர முடியல. அதாவது 40% அந்த பிரச்சனைகளுக்கே போகுது, 10% தான் குடும்பத்தையே நடத்துகிறாங்க, தொழிலையே நடத்துகிறாங்க. அந்த 40% அந்த மூலதனம் அதில் அழியுது. அந்த நஷ்டங்கள் இன்னும் அதிலேருந்து வெளியே வர முடியல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு எதிர்பார்ப்பு, எப்பொழுதும் நல்ல நேரம் வரும் என்று. இந்த நல்ல நேரம் இப்பொழுது நடைபெற உள்ள நவராத்திரி பெருவிழாவிற்கு நீங்கள் எல்லாரும் வந்து பதிவு செய்து அந்த ஒரு கால பூஜையை நடத்தி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு உள்ளத்தில் கனலையும் கண்களில் கண்ணீரையும் வைத்திருக்கிறேனே அம்மா என்ற அந்த கஷ்டங்களை போக்குவதற்கு ஒரு நிரந்தர தீர்வு நவராத்திரி பூஜை. அனுதினமும் நட்சத்திரங்களை பற்றி பேசிகிட்டே வந்தேன். இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரம். வாக்கு சித்தி பெற்றவர், உண்மையை தவிர வேறொன்றும் உரைப்பதில்லை, உண்மையை மட்டும் பேசக்கூடியவர்கள்.
அதே போல் இந்த ராகு வந்தால் நல்லது நடக்கும், இந்த சனி வந்தால் நல்லது நடக்கும், இந்த குரு வந்தால் நல்லது நடக்கும். இப்படியே வாழ்க்கையில் 2017லேருந்து இதோ என்னைக்கு வரையிலும் அந்த ஒரு அனல் மீது தான் வெற்றி நடை போடுகின்றீர்கள் என்று சொல்லலாம். சமூக லெவலில் எல்லாம் பண்ணின்னு இருக்கம்மா, சொந்த வாழ்க்கையில் இன்னும் வாழ்க்கையில் கடக்க வேண்டியது, அதாவது முன்னேற்றம் அடைய வேண்டியது நிறைய இருக்கம்மா அப்படின்றீங்களே, அந்த நவராத்திரி பூஜை செய்து அந்த தடையை ராகு கேது சனி இவர்களால் ஏற்படக்கூடிய இந்த தொல்லைகள் பல ஆண்டுகளாக இருக்கிறது, அதை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். அதாவது வாழ்க்கையில் எப்பொழுது தான் கடவுள் தருகிறார். நீ ஒரு தரம் கொடுத்தேன், அப்போ பயன்படுத்திக்கல, இப்போ நான் தரேன். இந்த 2024 அடுத்து வரக்கூடியது நவராத்திரி முடிஞ்ச உடனே என்ன வரும்? தீபாவளி. அந்த நேரத்திலிருந்து ஒரு நிலையான ஒரு ஐஸ்வர்யம், நிலைத்து இருக்கக்கூடிய ஒரு ஐஸ்வர்யங்கள். அதே போல் வாழ்க்கையில் ஆரோக்கியம், சில பேருக்கு சுபம், சில பேருக்கு வாரிசு பாக்கியம் எல்லாம் உங்களுக்கு கைகூடி வரும் நவராத்திரி பூஜை செய்கிறதுனால. அதாவது உங்களுடைய மனசு கொடுக்கக்கூடிய மனசு எப்பொழுதுமே வள்ளல் நீங்கன்னு சொல்லலாம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களை கொடுக்கக்கூடிய வள்ளல் நீங்கள். அதனால் இப்போ இந்த தீபாவளியிலேருந்து எப்பொழுதும் நீங்கள் அள்ளி கொடுப்பீங்க. வெறுங்கையில் முழம் போடுற காலம் முடிஞ்சு போச்சு. இந்த நவராத்திரி பூஜை பண்ணி அந்த ராகு கேது சனி இவர்களால் வரக்கூடிய அந்த தடையை சிரமங்களை பராசக்தி வழிபாடால் சரி செய்து வாழ்க்கையில் வீடு மனை மக்கள் பட்டம் பதவி புது கார், சபாஷ் இன்னும் சொல்லுங்கம்மா, புது வீடு, இப்படி சூப்பர் சூப்பர் ராஜயோகங்களோட உங்கள் வாழ்க்கையை பயணிக்க போகிறீங்க. அதுக்கேற்ற மாதிரி நிதிநிலை இருக்கேம்மா அப்படின்னுவீங்க. நிதிநிலை இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கடவுள் 2 மடங்கு தருகிறார் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு. இன்னும் மேலும் மேலும் வளர்ச்சி அடைவீங்க. இனி அடுத்து வரக்கூடிய நட்சத்திரத்தை நாளை தினம் சொல்கிறேன். இப்படி நவராத்திரியையும் அந்த நவராத்திரிக்குரிய அபூர்வ விஷயங்கள் ஆங்கில தேதி 22, 4, 17, 8, 26, 13, 31 எந்த தேதிகளில் பிறந்தவர்கள், அதாவது பிறந்தவர்களும் சரி, உங்களுடைய வீட்டு டோர் நம்பராக இருந்தாலும் சரி, அந்த நவராத்திரியினுடைய விஜயதசமி கலசம் உங்களுடைய பூஜை அறையில் வையுங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கையில் கை கண்ட பலன் உண்டாகும்.
மற்றவர்களுக்கு ஸ்வீட்டாக இருப்பீங்க, மற்றவர்களுடைய ஒரு வளர்ச்சிக்கு ஒரு அஸ்திவாரமாக இருப்பீங்க. அஸ்திவாரமாகவே இருந்தணுமாம்மா எங்கள் வாழ்க்கை அப்படின்னுவாங்க சில பேர். அந்த 22, 4, 17, 8, 26, 13, 31 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் அத்தகாய சூரத்தனமான அறிவாற்றல் படைத்தவர்கள், கெட்டிக்காரர்கள். ஆனால் கையில் அந்த ஐஸ்வர்யம் தக்க வைத்து கொள்ள வேண்டும். அந்த விஜயதசமி கலசம் வீட்டில் வைங்க, அந்த ஐஸ்வர்யம் வீட்டில் வாழ்க்கையில் உங்களுக்கு நிரம்ப ஆரம்பித்து விடும். உறுதியான வருமானம், வாழ்க்கை லாபகரமாக அமையும், மகிழ்ச்சி உண்டாகும். இப்பொழுது உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டகரமான வாய்ப்பை தருகிறார் கடவுள். செட்டில் ஆகிடுவீங்க எம்முறை அந்த நவராத்திரி பூஜை வாழ்க்கையில் நீங்கள் செட்டில் ஆகிடுவீங்க. அதே மாதிரி நவராத்திரி காலகட்டத்தில் பெருமாளுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க உள்ளூரில். ஆண்டு முழுவதும் மூவேழு தலைமுறைக்கும் வற்றாத செல்வம் தருவார் பெருமாள். அதுவும் நவராத்திரியில் போய் பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணணும், பெருமாளை போய் வலம் வந்து நமஸ்காரம் பண்ணணும் நவராத்திரியில். அதாவது வீட்லேயும் சரி, பேங்க் அக்கௌண்ட்லேயும் சரி, பாக்கெட்லேயும் சரி, நிரம்பி இருக்கும் ஐஸ்வர்யம் இனிமேல். அதை அவசியம் பண்ணுங்க. காரணம், நவராத்திரியில் ஸ்ரீ வைகுண்டம் திறந்திருக்கும். பெருமாள் யாரெல்லாம் என்னெல்லாம் கேட்குறாங்களோ எல்லாத்தையும் தரக்கூடியவர், அனைத்து வரங்களும் தரக்கூடியவர் நவராத்திரியில். காரணம், பராசக்தி அவதாரமான நாள். பராசக்தி லோகக்ஷேமத்துக்காக அவதாரம் செய்த காலகட்டம். அதனால் மகாவிஷ்ணுவுக்கு ஒரு ரெட்டிப்பு சந்தோஷம், தாய் வீட்டில் ஒரு நல்லது நடக்குதுனாலே. அதனால் பெருமாளை போய் நவராத்திரியில் பார்க்கும் பொழுது நீங்கள் கேட்டது அத்தனையும் செய்து தருவார் பெருமாள். இஷ்டகாமியார்த்த பலம் சித்திரஸ்து, நீங்கள் நினைத்த வரம் கைகூடி வரும். மகரம், கும்பம், மீனம் இந்த ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய பல கட்ட வளர்ச்சி பணிகளை ஆரம்பிக்க போகிறீங்க. இத்தனை நாள் உங்கள் கையை இப்படி கட்டி போட்டு வச்சுருந்தது, இப்போ கை கட்டு அவுத்து விடுறார். மகர, கும்பம், மீனம் இந்த ராசிக்காரர்கள் பல கட்ட வளர்ச்சிக்கு வரப்போகிறீங்க. திருஷ்டியும் உங்களை பின்தொடர்ந்து வருகிறது. அவசியம் நவராத்திரி பூஜைக்கு பதிவு செய்து அந்த திருஷ்டி வராதபடி பாதுகாத்து கொள்ளுங்கள். அதே போல் வீட்டில் ஐஸ்வர்யமானது நிரந்தரமாக இருக்கணும். இந்த மகர, கும்பம், மீனம் அவர்கள் அனைவரும் நவராத்திரி பூஜை செய்யுங்க. ஐஸ்வர்யம் வீட்டில் நிரந்தரமாக தங்கும். உங்களுடைய இருப்பிடம் ஆனந்த நிலையமாகும். அன்பு தாய்மார்களே, ரிஷபம், கன்னி, விருச்சகம், மீனம் இந்த ராசிக்காரர்கள் நெருப்பாற்றை கடந்து கொண்டிருக்கின்றீர்கள் 20 மாதங்களாக. ஆஹா, சொல்கிறீங்களே சாமி, உண்மை சாமி. நான் எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும், எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் அது வந்து தண்ணி வாய்க்காலில் போயிட்டே இருக்குமா, ஓட்ட வழியாக அது கிணத்துக்குள்ளார போகுமா. அந்த மாதிரி வாழ்க்கையில் நிறைய சம்பாதிக்கிறேன், ஆனால் நிறைவு பெற மாட்டேங்குது என்ற சூழ்நிலை. 20 மாதங்களாக நெருப்பாற்றை கடந்து கொண்டு இருக்கின்றீர்கள். அதனால் நவராத்திரி பூஜை பண்ணி அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணுங்க. மனசுக்கு சந்தோஷமான சூழ்நிலை உண்டாகணும். அந்த விஜயதசமி கலசம் வாங்கி வீட்டில் வைங்க. ரிஷபம், கன்னி, விருச்சகம், மீனம் இந்த ராசிக்காரர்கள் அவசியம் இந்த நவராத்திரி பூஜை செய்கிறதுனால இரட்டிப்பு வளர்ச்சி பொற்காலம் உங்களுக்கு வருகிறது. இந்த தீபாவளி முதல் கொண்டு 200க்கு 200 மார்க்கு போடுற மாதிரி உங்கள் வாழ்க்கை அமையும். அனைத்து செல்வங்களும் உங்களை தேடி வந்துவிடும். அன்பு தாய்மார்களே, நவராத்திரி காலத்தில் வீட்டில் பைத்தம்பருப்பு வெல்லம் கலந்த பாயசம், வடை நைவேத்தியம் பண்ணுங்க. வறுமை நிவர்த்தியாகும், கடன் நிவர்த்தியாகும், வீட்டில் வியாதி வைக்கலாம் நிவர்த்தியாகும், வீடு ஆனந்த நிலையமாக இருக்கும். அந்த வீடு குபேர சம்பத் உண்டாகும். நவராத்திரியில் ஒரு பைத்தம்பருப்பு வெல்லம் கலந்த பாயசம், வடை இது நைவேத்தியம் பண்ணணும். அன்பு தாய்மார்களே, நவராத்திரியில் சுண்டல் பிரதிதினமும் சாயந்தரம் செய்து எல்லா குழந்தைகளுக்கும் கொடுங்க. அந்த நவராத்திரியில் சுண்டல் சனகம் நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் கொடுங்க. உங்கள் கையால் குழந்தைங்க பெரியவங்கன்னு அள்ளி கொடுங்கன்னா சுண்டல் நவராத்திரியில் உங்களை தொடர்ந்துன்னு இருக்கிற கஷ்டமெல்லாம் உங்களை விட்டு நிவர்த்தி ஆகிடும். உங்கள் சந்ததிகள் இப்படியே அந்த அம்மா கை வச்சுருப்பாங்க. மணி 3:30 ஆச்சு. வேலைக்காரம்மா வந்து பாத்திரம் துலக்கணும். ஏம்மா அம்மா முதலாளி அம்மா என்னடி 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 அப்படின்னு சாப்பிடாம அப்படியே வச்சுருக்கீங்க எல்லாம் அப்படின்றாங்க. என்னம்மானா மனசுக்கு சரியில்லடி, பையனுக்கு கல்யாணம், பொண்ணுக்கு குழந்தை பாக்கியம், வாடகை வீட்டிலே இருக்கிறாரு, எல்லாம் இருக்குது, ஒரு வீடு கட்ட மாட்டேன்றாரு. 5 நாள் பணக்காரனாக இருக்குது, 5 நாள் ஏழையாக இருக்குது. இப்படி ஒவ்வொரு குடும்பத்திலையும் அந்த சுண்டல் நைவேத்தியம் பண்ணும் பொழுது அந்த வறுமை, அந்த ஒரு கைக்கு கிடைச்சது வாய் கிடைக்கலன்றீங்களா, அந்த தோஷம் நிவர்த்தியாகும். உங்களுடைய இல்லம் வீட்டில் வந்து பிரதிதினமும் வந்து மகாலட்சுமி வந்து வாசம் செய்ய ஆரம்பிச்சிடுவா. நவராத்திரியில் சுண்டல் நைவேத்தியம் பண்ணணும். அதே போல் நவராத்திரியில் தீபங்கள் அலங்காரம் செய்யலாம். பாராயணங்கள் பாட்டு அம்பாளுக்கு பாடலாம்.
குழந்தைகளுக்கு அழைச்சி அவங்களுக்கு அலங்காரம் பண்ணி அழகாக குழந்தைகளுக்கெல்லாம் ஜடை தைச்சி அழகாக அவங்களுக்கெல்லாம் அலங்காரம் செய்யலாம். இதெல்லாம் செய்யும் பொழுது அந்த வீட்டில் தலைமுறை தலைமுறைக்கும் மகாலட்சுமி அனுகிரகம் மழை பொழிவாளாம் மகாலட்சுமி. நவராத்திரி பூஜை செய்கிறதுனால அம்மா பல ஆண்டுகளாக செய்வனை பாதிப்பு இருக்கிறது, திருஷ்டி அதிகமாக இருக்கிறது, செய்வனை தொல்லையோடு சேர்த்து சத்துரு தொல்லையும் ஆட்டி படைக்கிறது. நவராத்திரி பூஜை செய்து அந்த தொல்லைகள்லாம் நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். அந்த நவராத்திரி பூஜை எங்கே நடக்குது? திண்டிவனம் பக்கத்தில் பெலாக்குப்பம் கிராம எல்லையில் ராஜராஜேஸ்வரி அருள்வாக்கு பீடம். இந்த பீடத்தில் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு அருள்வாக்கு நடைபெறுகிறது. இந்த அம்பாளுடைய பீடத்தில் 1008 சித்தர்களும் அம்பாளும் பேசுகிற அந்த அபூர்வ விஷயங்கள், அந்த அருள்வாக்கு தான் உங்களுக்கு எல்லாருக்கும் படித்து காமிச்சின்னே இருக்கிறேன் ஒவ்வொரு நாள் யூடியூப்லேயும். அம்பாளும் சித்தர்களும் பேசுகிறத உங்கள் கவனத்துக்கு கொண்டு வருவ அம்பாள். அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய வீட்டில் இப்போ சொன்னமே செய்வன பாதிப்பு, திருஷ்டி, சத்துருக்களுடைய தொல்லை, இதெல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்கு அந்த நவராத்திரி பூஜை பீடத்துக்கு பதிவு செய்யுங்கள். அந்த விஜயதசமி கலசம் வீட்டில் வைங்க, நிரந்தர தீர்வு உண்டாகும். குடும்ப ஒற்றுமை, நிரந்தர வருமானம். கடந்த 4.5 ஆண்டுகளாக ஒரு பொசிஷனே சரியில்லைப்பா அப்படின்றாரு. ஏய்யா நீ தான் டபுள் டிகிரி படிச்சிருக்கிற, ஒரு 40 ரூபாய் 80 ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிற, அப்புறம் என்னய்யா எது சம்பாரிச்சில் என்ன பண்ணுறது? 20ஆம் தேதிக்கு மேலே இன்னொருத்தர்கிட்ட கை ஏந்திரனே. அந்த தோஷம் நிவர்த்தி ஆகணும். அந்த நவராத்திரி பூஜைக்கு பதிவு செய்து அந்த குடும்ப ஒற்றுமைக்கு நிரந்தர வருமானத்திற்கு வழிவகுக்கும் நவராத்திரி பூஜைக்கு பதிவு செய்யுங்கள். அதே மாதிரி சொந்த இல்லம் அமைய வேண்டும் என்பவர்கள் நவராத்திரி பூஜை செய்து அந்த கலசம் வீட்டில் வைங்க. 14 மாதங்களில் ஒரு இருப்பிடம் அமையும். சில ஆயிரங்கள் வைத்து அதை ஒரு கோடி ரூபாயில் ஒரு 3/4 ரூபாயில் கட்டி பிடிப்பார். 3/4 ரூபாய்னா புரியலையே சாமி, 3/4 கோடி அப்படின்னுவாங்க பக்கத்தில் இருக்கிறவங்க. அம்மா சொல்கிறது 3/4 ரூபான்னு. அந்த மாதிரி கட்டி முடிப்பீங்க. நவராத்திரி பூஜை செய்யுங்கள். அதே மாதிரி படிக்கிற குழந்தைகளுக்கு ஞாபக சக்தி, நல்ல மார்க்கு, அவர்கள் எக்ஸாமில் பாஸ் பண்ணி பெரிய படிப்புக்கு நுழையிறதுக்கு இந்த நவராத்திரி பூஜை அனுகிரகம் செய்வாள். 10வது நாள் பூஜை பண்ணாக்க அவசியம் செய்யுங்கள். திருமணத்திற்காக இருக்கின்றவர்கள் நவராத்திரி பூஜைக்கு பதிவு செய்யும் பொழுது துவங்க உள்ள 2025 அன்னை மீனாட்சியினுடைய திருக்கல்யாணம் போல திருக்கல்யாணம் ஏற்பாடாயிடும். நல்ல பாரம்பரியத்தில் நல்ல உத்தியோகம் உள்ள இடத்துல வாழ்க்கை அமையும். அன்பு தாய்மார்களே, நவராத்திரி பூஜையில் தேய்பிறையில் திங்கட்கிழமை அதுவும் பிறந்தவர்கள், அதுவும் தேய்பிறையில் 20, 26, 2ஆம் தேதி பிறந்தவர்கள் அந்த வாழ்க்கையில் நவராத்திரி பூஜை செய்து வாழ்க்கை நஷ்டக்கணக்கு என்பதை அகற்றுங்கள்.
என்ன கணக்கு? நஷ்ட கணக்குன்றதை அகற்றுங்கள். யாரெல்லாம் திங்கக்கிழமை தேய்பிறை 20ஆம் தேதி, தேய்பிறை 26ஆம் தேதி இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் நஷ்டத்தையே பார்த்துட்டே இருப்பாங்க. சம்மந்தமே இல்லாமல் கூட இருக்கிறவங்களால நஷ்டம் இல்லை, அவங்களே ஏதாவது ஒரு காரியத்தில் ஈடுபட்டு லாக் ஆகிருக்கும் பணம், இல்லை ஏதாவது இருக்கும், ஆனால் மனசில் இருக்குது சாமி, செயலில் பண்ண முடிய மாட்டேங்குது அப்படின்றாங்க. அந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். இறுதியாக அந்த தெற்கு பார்த்த வீடு வாசல் உள்ளவர்கள், கடை கன்னியம் உள்ளவங்க நவராத்திரி பூஜை செய்து அவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நிரந்தர வருமானம் உண்டாகணும். அந்த தெற்கை பார்த்து இருக்கிற வாசல் உள்ள வீட்டுக்காரங்க எல்லாருமே தீய சக்திகளை அகற்றுங்கள். அந்த நவராத்திரி கலசம் பூஜையில் வச்சு பண்ணும் பொழுது வியாதி, பெண் ஆதிக்கம், பெண்களுக்கு மனக்குறை இதெல்லாம் நிவர்த்தியாகும். தெற்க பார்த்து இருக்கிற வாசலில் இருக்கிறவங்க நவராத்திரி பூஜை செய்கிறதுனால நிகழ்ச்சி சுவாரஸ்யமாக போச்சு. கதையும் ரொம்ப சுவாரஸ்யமாக கேட்டீங்க. அப்படியே கேட்டுட்டு அப்படி நாளைக்கு பார்ப்போம் அப்படின்றத கொஞ்சம் அடிகளாருக்கு ஃபோன் பண்ணி, அம்மா அந்த நவராத்திரி பூஜைக்கு பதிவு பண்ணிக்கோங்கம்மா, எங்கள் வீட்டுக்கார் கல்லான மனசு, அந்த கல்லான மனசு மெல்லமாக நார் உரிக்கிற மாதிரி உரித்து அவர்கிட்ட கேட்டு அனுமதி கேட்டு அந்த பூஜைக்கு பதிவு செய்கிறம்மா. நீங்கள் சொன்ன எல்லா பிரச்சனைகளையும் எங்கள் வீட்லேயும் ஓடிகிட்டே இருக்குது. நவராத்திரி பூஜை செய்து எங்களுக்கு ஒரு நல்ல அனுகிரகம் பண்ணுங்கன்னு நீங்கள் எல்லாரும் அவசியம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியை ஸ்ரீல ஸ்ரீ ரகுராம அடிகளார்னு யூடியூப்பை பார்க்குற நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் ஆயிரம் ஆயிரம் மலர்கள் மலர்ந்து கொண்டே இருக்கிறது. 24 மணி நேரத்தில் 1000 பேர் அழகாக பார்த்து முடிக்கிறீங்க. அந்த 1000 பேரில் ஒரு 10 நாட்கள் செய்யக்கூடிய உபயதாரர்கள் நவராத்திரி, ஒரு 10 உபயதாரர்கள், அந்த மாதிரி நீங்களும் அதில் ஒருத்தராக இருக்கலாம். அவசியம் கூப்பிட்டு பேசுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சுபமஸ்து.